கிருஷ்ணகிரி மாவட்ட கலந்தாய்வு கூட்டம். தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட கலந்தாய்வு கூட்டமானது
மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பதினைந்து மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை நடைபெற்றது.
ஆணையத் தலைவர் மாண்புமிகு அருட்தந்தை சொ. ஜோ அருண் சே.ச. அவர்கள் தலைமையேற்று சிறுபான்மையினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கோரிக்கைகளில் குறிப்பாக நீண்ட ஆண்டுகளாக வழங்கப்படாமல் நிலுவையில் இருந்த கபர்ஸ்தான் மற்றும் கல்லறைக்கு இடம் ஒதுக்கீடு, ஏழு ஆண்டுகள் ஊதிய பட்டியலில் சேர்க்காமல் உள்ளதாக கூறி கண்ணீரோடு வந்த ஆசிரியருக்கு தீர்வு, ஒன்றிய அரசு நிறுத்திய சிறுபான்மையினர் கல்வி உதவித் தொகையை மாநில அரசு மூலம் வழங்க வேண்டி வந்த பரிந்துரையை ஏற்றது, தேவாலயம் மற்றும் கல்லறை கட்ட தடையின்மை சான்று, வழிபாட்டு தலங்களுக்கு பாதுகாப்பு, நீண்ட கால பட்டா பிரச்சனையை தீர்க்க வழிவகை செய்தது, சமண சிலை இருக்கும் பகுதியில் பெயர் பலகை வைத்து பாதுகாப்பு வழங்கியது போன்ற எண்பது சதவீதம் கோரிக்கைகளை ஆய்வுக் கூட்டத்திலேயே மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகளின் உதவியோடு உடனடி தீர்வுகள் கண்டது சிறுபான்மையின மக்கள் மத்தியில் அபரிமிதமான வரவேற்பை பெற்று புதிய நம்பிக்கை மலர செய்தது. பின் பல லட்சம் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை ஆணையத் தலைவர் வழங்கினார்.